ஹே காய்ஸ், இன்னைக்கு நம்ம லபுபு பொம்மை வாங்கியிருக்கோம். அப்படி இந்த பொம்மையில என்னதான் இருக்கு, இந்த லபுபுல என்னதான் இருக்கு? ஓபன் பண்ணிடுவோமா? லபுபு ஓபன் பண்ணுங்க. எதனால பிடிக்கும் உங்களுக்கு இந்த லபுபு? ஏன் இந்த குழந்தைங்களுக்குலாம் இந்த லபுபு பிடிக்குது சொல்லுங்க.
எனக்கு பிடிச்சிருக்கு.
டடன் டடன் டடைங், லபுபு வாங்கியாச்சு. டிவியிலே பார்த்துட்டு இருந்த லபுபுவை இன்னைக்கு நம்ம கையிலேயே வாங்கிட்டோம் காய்ஸ். யாருக்கெல்லாம் லபுபு பிடிக்கும்?
எனக்கு ரொம்ப.
ஸோ குழந்தைங்க வச்சிருக்க வீட்டில் கண்டிப்பா இதை வாங்கி கொடுங்க. ரொம்ப சாஃப்ட் டாய் தான், ரொம்ப சாஃப்டா இருக்கு, நல்லா இருக்கு. பிடிச்சிருக்காடாமு?
எஸ், சூப்பரா இருக்கு.
உன்னோட ஆசை நிறைவேறிடுச்சா?
S.
Are you happy?
S.
Really?
Really.
Okay guys, பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. லபுபு லபுபு.